காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 301. தாளும் கோளும். காமாட்சி சகல கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணி பரமானந்தத்தை அளிக்கிறவள். நமக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு ஜோதிஷ ரீதியில் நவகிரகங்களை தானே காரணமாக சொல்கிறார்கள். இந்த நவகிரக பாதிப்பு எதுவும் அவள் பாதத்தை ஸ்மரிக்கிறவர்களுக்கு ஏற்படாது என்று பொருள்படுமாறு மூக பஞ்சசதியில் வார்த்தை விளையாட்டு பண்ணி ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. மூக பஞ்சசதி என்பது ஞானம், பக்தி, சாக்த சாஸ்திர தத்துவங்கள், காவியரசம் எல்லாம் சேர்ந்ததாக காமாட்சியை பற்றி மூகர் என்பவர் அனுகிரகித்துள்ள 500 ஸ்லோகம் கொண்ட ஸ்தோத்திரம். இவற்றில் ஒன்றுதான் நவகிரகங்களில் ஒவ்வொன்றின் தன்மையும் அம்பாளின் சரணாரவிந்தத்தில் இருப்பதாக சொல்லும் ஸ்லோகம். ததானோ பாஸ்வத்தாம் அமிர்த நிலையோ லோகிதவபு வினம்ராணாம் சௌமியோ குரூரபி கவித்வம்ச கலயன் கதௌ மந்தோ மகிஷி காமாட்சி பஜதாம் தம கேதுர்மாத ஸ்தவ சரணபத்மோ விஜயதே. பிரகாசிப்பதாலே பாஸ்வத்தாம் என்று அந்த பாதத்தை சொல்கிறார். நவகிரகங்களில் முதலில் வரும் சூரியனின் தன்மை இதுதானே. பாஸ்கரன் என்றே அவனுக்கு ஒரு பேர். அம்பாள் சரணத்திலிருந்து அமிர்தம் கொட்டுகிறது. இதை அமிர்த நிலைய என்கிறார். யோகிகள் சிரசின் உச்சியில் அவளுடைய பாத பத்மத்தின் அமிர்தம் பெருகுவதில் அப்படியே உச்சி குளிர்ந்து இருப்பார்களாம். சரணாமிர்தம் என்றே சொல்வது வழக்கம். இதே போல அமிர்தம் பெருக்குகிற தன்மை சந்திரனுக்கு உண்டு. அதனால் தான் சுதாகரன் என்று பெயர். லோகீதவபு என்று ஸ்லோகத்தில் இருப்பதற்கு சிவந்த ரூபம் உள்ளது என்று அர்த்தம். சிவப்பாய் இருப்பதுதான் செவ்வாய். வினம் ராமானாம் சௌமிய, அந்த பாதத்திலே போய் நமஸ்காரம் பண்ணுகிறவர்களுக்கு அது சௌமியமாய் இருக்கிறது. மனசுக்கு பரமஹிதமாக மிருதுவாக சாந்தமாக இருப்பதெல்லாம் சௌமியம். உக்ர தேவதை என்பதற்கு ஆப்போசிட்டாக சௌமிய தேவதை என்கிறோம். நேர் அர்த்தம் என்ன? சோம என்ற சந்திரனிலிருந்து உண்டானதே சௌமியம். நிலவு போல கோமளமாக சாந்தமும் ஹிதமும் தருவதாக இருப்பதையெல்லாம் இதனால் சௌமியம் என்கிறோம். சோமனுக்கு புத்திரனாக உண்டானவன் புதன். அதனால் அவனுக்கு சௌமியன் என்று பேர். அம்பாள் பாதம் குரு ரபி, குரு அபி என்கிறார். குருவானதும் கூட என்கிறார். குரு என்றால் குணவிசேஷத்தால் பெரியது என்று அர்த்தம். அதோடு கூட அந்த பாதம் க்ஷணகாலம் பட்டுவிட்டால் திருவடி தீட்சையினாலே பிரம்ம ஞானமே சித்தித்துவிடும். இப்படி ஞானம் தருவதாலும் அது குருவாய் இருக்கிறது. குரு என்றால் வியாழன், குருவாரம் என்றே அந்த கிழமைக்கு பேர். கவித்வம்ச கலயன், கவித்துவத்தையும் அனுகிரகித்து விடுகிறது அம்பாள் பாதம். அம்பாளுடைய பாத தீர்த்தம் மூகனையும் கூட, அதாவது ஊமையையும் கூட மகா கவியாக்கி விடுகிறது என்று ஆச்சாரியாலே சொல்லியிருக்கிறார்.
இப்படி அவள் அருளால் அருட்கவியாகி ஒரு காலத்தில் தாம் மூகனாயிருந்ததை லோகமெல்லாம் அறிய வேண்டும் என்பதால் மூகர் என்றே பெயர் வைத்து கொண்டவர்தான் இந்த ஸ்லோகத்தை பண்ணியிருப்பவரே. நவகிரகங்களில் கவித்வகாரகன் வெள்ளிக்கிழமைக்குரிய சுக்கிரன். குரு என்று வெறுமே சொன்னால் எப்படி அது தேவகுருவான ப்ரகஸ்பதியைத்தான் குறிக்குமோ, அப்படியே கவி என்று வெறுமே சொன்னால் அது அசுர குருவான சுக்கராச்சாரியாரைத்தான் குறிப்பிடும். கவித்துவ சக்தி அருளுவதால் அம்பாளின் பாதம் சுக்கிரனாக இருக்கிறது. கதௌ மந்த மிக மெதுவான நடை உள்ளது அம்பாள் பாதம். மந்தன் என்று சனிக்கு ஒரு பேர். அது ரொம்ப மெதுவாக சஞ்சாரம் செய்யும் கிரகம். சனீஸ்வரன் என்று சொல்வது தப்பு. மற்ற கிரகம் எதற்கும் இல்லாத ஈஸ்வர பட்டம் இதற்கு மட்டும் வருவதற்கு நியாயமில்லை. சனைஸ்வரன் என்பதே சரியான வார்த்தை. சனை மெதுவாக, சர சஞ்சரிப்பவன். அதை சுருக்கி சனி என்கிறோம். பஜதாம் தமஹ கேது அம்பாள் பாதம் தன்னை பஜிக்கிறவர்களின் தமசுக்கு உலை வைக்கும் தூமகேதுவாக இருக்கிறது. தமஸ் என்றால் இருட்டு, துக்கம், அஞ்ஞானமெல்லாம் தான் பெரிய இருட்டு. தமஸ் என்று ராகுவுக்கும் பெயர். கேது என்பது 9வது கிரகம் என்று எல்லோருக்கும் தெரியும். ஸ்லோகத்தில் ராகுவின் தன்மை மாத்திரம் நேரே அம்பாள் பாதத்துக்கு இருப்பதாக சொல்லாமல், ஆனாலும் தமஸ் என்ற வார்த்தையை வைத்து மற்ற 8 கிரகங்களையும் நேரே அந்த சரண சம்பந்தப்படுத்தி சொல்லியிருக்கிறது.